குறி சொல்வது, பில்லி சூனியம் எடுப்பது என்று பலவித நம்பிக்கை சார்ந்த நிகழ்வுகள் பற்றி நாம் தொடர்ச்சியாக பதிவு செய்து வருகிறோம். அந்த வகையில்தான் ranipet மாவட்டத்தில் ஒரு பெண்மணி ஆவியுடன் பேசுகிறார் என்கின்ற தகவல் நமக்கு கிடைத்தது. டி புதூர் என்கின்ற கிராமத்தில் ஓம் சக்தி மாரியம்மன் vadivambal arulvakku siddhar peedam என்கின்ற பெயரில் செயல்பட்டு வரும் இடத்தில் வடிவாம்பாள் என்பவர் இங்கே இறந்தவர்களுடன் பேசி வருகிறார் என்று கூறப்பட்டது. இறந்தவர்களுடன் பேசுவது மட்டுமல்லாமல் ஆவி அகற்றுவது, பேய் ஓட்டுவது போன்ற செயல்பாடுகளும் இங்கே நடப்பதாக சொல்லப்பட்டது. நாம் அந்த இடத்திற்கு சென்றிருந்த போது தங்களது குடும்பத்தில் ஒருவரை இழந்துவிட்டு அவரோடு பேசுவதற்காக 3 குடும்பங்கள் வந்திருப்பதை பார்க்க முடிந்தது. விபத்தில் 21 வயது இளைஞனை பறிகொடுத்த குடும்பம் ஒன்று, கிணற்றில் மது அருந்துவிட்டு விழுந்த ஒருவரின் குடும்பம் மற்றும் தற்கொலை செய்து கொண்ட 11ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்த மாணவியின் குடும்பம் என்று அந்த 3 குடும்பங்களின் பின்னணிகள் அறிய கிடைத்தன. கிணற்றில் விழுந்து உயிரிழந்தவர் தானாக விழுந்தாரா அல்லது யாராவது தள்ளி கொலை செய்தார்களா என்பதை அறிந்து கொள்வதற்காக வந்திருக்கிறோம் என்று அவரது உறவினர்கள் கூறினார்கள்.
மத்தியானம் 1 மணி இருக்கும். லஞ்சு சாப்பிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களோட உட்காந்து குடிச்சிட்டு இருந்தார். குடிச்சிட்டு சரக்கில் ஏதோ கலந்து கொடுத்துட்டாங்க போல். அது அவங்க கிணத்தாண்ட போய் உட்காந்து 4-5 பேரை சேர்ந்து கிணத்துல தள்ளி விட்டு அமுக்கி சாகடிச்சிட்டாங்க. அவங்கள அவராக விழுந்தாரா இல்லை அவங்க தான் தள்ளுனாங்களான்னு தெரியல, டவுட்டு. அதனால் அதை தெளிவாக கேட்குறதுக்காக வந்திருக்கோம் நாங்கள்.
இதே போல தற்கொலை செய்து கொண்ட மாணவியின் பெற்றோர் அந்த பெண் எதற்காக தற்கொலை செய்து கொண்டார் என்பதை தெரிந்து கொள்வதற்காக வந்திருக்கிறோம் என்று சொன்னார்கள்.
எங்கள் பொண்ணு இறந்துடுச்சு. அது என்ன விஷயம்னு எதுவுமே தெரியல. திட்டுனதுனால இறந்துச்சா என்னன்னு தெரியல. அது எங்களுக்கு ஒரு மன திருப்திக்கோசரம் இங்கே வந்து கேட்கறதுக்காண்டி வந்தோம். 4 பொண்ணு எனக்கு. ரெண்டாவது பொண்ணு தான் இறந்துடுச்சு. 11th படிச்சிருக்கா. படிச்சிட்டு இருந்தா நான் திட்டிட்டு வேலைக்கு போயிட்டேன். ஏதோ மனசு கஷ்டத்தில் நானும் திட்டிட்டேன். அதை கோவமாக வச்சுட்டு அவள் சூசைட் பண்ணிட்டா. அவள் நிறைய முறை நான் இது மாதிரி திட்டியிருக்கேன். என்ன எதுக்கு இறந்துச்சுன்னு அது எனக்கு ஒன்றுமே புரியல. அதனால் சரி நாங்கள் இங்கே இது புதூர் கிராமத்தில் இந்த மாதிரி குறி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால் வந்து நாங்கள் இங்கே கேட்கலான்னு வந்தோம்.
இறந்து போனவர்களின் ஆவியோடு வடிவாம்பாள் எப்படி பேசுகிறார் என்பதை அறிய ஆவலோடு காத்திருந்தோம். அம்மனின் அருள் வந்து ஆவியோடு தொடர்பு கொண்டு இவர் பேசுவார் என்று சொல்லப்பட்ட நிலையில் விபத்தில் உயிரிழந்த இளைஞனின் குடும்பத்தினர் சூழ்ந்திருக்க வடிவாம்பாள் அந்த இளைஞனின் ஆவியை வரவழைப்பதற்கான ஏற்பாடுகளையும் செய்து கொண்டிருந்தார்.
அப்போது திடீரென இறந்தவரின் மாமா என்று சொல்லப்படும் நபர் தாயத்து அணிந்திருப்பதாகவும் அதை வெளியில் சென்று கழற்றும்படியும் கூறினார்கள். தாயத்து போன்ற ஆன்மீக பொருட்கள் ஆவியை வரவிடாமல் தடுக்கும் என்பதாக சொல்லப்பட்டது. அவர் ஆவியோடு பேசும் arulvakku siddhar பீடத்திற்கு நாம் சென்றிருந்தபோது ஒரு குடும்பத்தினர் விபத்தில் இறந்து போன தங்களது பிள்ளையுடன் பேசுவதற்காக வந்திருந்தார்கள். அவர்களில் ஒருவருக்கு சரியாக காது கேட்கவில்லை என்று சொல்லப்பட்ட நிலையில் அவரது நாடியை பிடித்து பார்த்த வடிவாம்பாள் ஜலதோஷம் பிடித்திருப்பதால் தான் இவருக்கு காது கேட்கவில்லை என்று கூறி அதற்கான மருந்துகளையும் எழுதி கொடுத்த காட்சி ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. பிற்பாடு அங்கிருந்தவர்கள் ஒரு எச்சரிக்கையையும் முன்வைத்தார்கள். ஆவி வரும்போது யாரும் பேசக்கூடாதென்றும் அப்படி மீறி பேசினால் வந்த ஆவி திரும்ப சென்றுவிடும் என்பதாக சொன்னார்கள்.